சமீப காலமாக திரையுலகில் நட்சத்திர தம்பதிகளுக்கிடையே தொடர்ந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து செய்யும் நிகழ்வுகளும் அதிகரித்து வருகிறது. இந்த லிஸ்டில் தான் தற்பொழுது ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சனும் இணைந்திருக்கின்றனர். பாலிவுட்டில் மட்டுமில்லாமல் இந்திய அளவில் தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் நடித்துள்ள ஐஸ்வர்யா ராய் தன்னுடைய காதல் கணவர் அபிஷேக் பச்சனை பிரிய உள்ளதாக தொடர்ந்து தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஐஸ்வர்யா ராய் தனது மாமனார் மற்றும் மாமியாரை மதிக்காமல் அவர்களை மீறி சில விஷயத்தை செய்ததுதான் இவர்களின் விவாகரத்துக்கு காரணம் என தெரிய வந்துள்ளது. மேலும் திருமணத்திற்கு முன் ஜெயபச்சனுக்கு amithabachan போட்ட ஒரு கண்டிஷனை ஐஸ்வர்யா ராய் தற்பொழுது பின்பற்றாமல் இருப்பதும் ஒரு முக்கிய காரணம் என்ற பகிர் தகவலும் வெளியாகியுள்ளது. பிளாக் அண்ட் ஒயிட் காலம் தொடங்கி தற்பொழுது காலம் வரையிலும் திரையுலக முன்னணி நடிகராக amithabachan வலம் வருகிறார். இவர் 1970 காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக இருந்த ஜெயாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில முதன்முறையாக திருமணத்திற்கு முன் amithabachan போட்ட கண்டிஷன் பற்றி jayabachan மனம் திறந்திருப்பது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் காதலர்களாக இருந்த இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்த போது amithabachan திருமணத்திற்கு பின் தனது மனைவி எப்பொழுதும் போல் 9 முதல் 5 மணி வரையிலான வேலைக்கு செல்வதை விரும்பவில்லை என்று கூறியிருக்கிறார். மேலும் jayabachan எந்தெந்த படங்களில் நடிக்க வேண்டும் என்பதையும் amithabachan தான் முடிவு செய்துவிட்டு நன்கு அறிந்த நபர்களுடன் மட்டுமே இணைந்து பணியாற்ற வேண்டும் என கண்டிஷனும் போட்டிருக்கிறார். பிறகு jayabachan படங்களில் நடிப்பதையே கைவிட்டுவிட்டு தன் குடும்பத்தை தான் கவனித்து வருகிறார். இந்த நிலையில்தான் தற்பொழுது இதே காரணத்திற்காக தான் அபிஷேக் பச்சனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் இடையே விரிசல் ஏற்பட்டிருக்கிறது என சொல்லப்படுகிறது. 2007இல் அபிஷேக் பச்சன் மற்றும் ஐஸ்வர்யா ராய்க்கு திருமணமான பிறகும் இன்று வரை பல படங்களில் ஐஸ்வர்யா ராய் நடித்துக் கொண்டேதான் இருக்கிறார். மாமியார் மாமனார் படங்களில் நடிக்க வேண்டாம் என சொல்லியும் அவர்கள் பேச்சை கேட்காமல் படத்தில் நடித்து வருவதால் தான் தங்கள் குடும்பத்தில் கடைபிடிக்க இந்த கண்டிஷனை ஐஸ்வர்யா ராய் மீறியதே இந்த விரிசலுக்கு முக்கிய காரணம் என சொல்லப்படுகிறது. மேலும் ஐஸ்வர்யா ராயை படத்தில் நடிக்கக்கூடாது என மீண்டும் குடும்பத்தினர் ஸ்ட்ரிக்டாக சொன்னபொழுதும் இவர் அதையும் மீறி நடித்ததோடு ஓவர் கிளாமராகவும் ஹீரோக்களுடன் மிகவும் நெருக்கமாகவும் நடித்து வருகிறார். குறிப்பாக சமீபத்தில் ranbir kapoorுடன் இணைந்து ஏ தில் ஹை முஸ்கின் என்ற படத்தில் மிகவும் நெருக்கமாக நடித்தது குடும்பத்திற்குள் பெரும் பூகம்பத்தையே ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் ranbir kapoorுடன் இணைந்து ஐஸ்வர்யா ராய் எல்லை மீறிய கவர்ச்சியில் நடித்த வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரலாகி இது அமிதாப் பச்சனுக்கு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. இந்த நிலையில்தான் ஒட்டுமொத்த குடும்பமும் தனது நடிப்புக்கு எதிராக இருப்பதால் குடும்பத்தை உதறி தள்ளிவிட்டு தற்பொழுது ஐஸ்வர்யா ராய் தனது மகளுடன் தனியாக இருப்பதாகவும் இதனால் தான் தன் கணவர் அபிஷேக் பச்சனை விவாகரத்து செய்ய முடிவெடுத்து இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் மாமனார் மாமியார் எவ்வளவு சொல்லியும் அபிஷேக் பச்சனின் குடும்பத்தை மதிக்காமல் aiswaryarai படத்தில் நடித்ததே விவாகரத்துக்கு முக்கிய காரணம் என்றும் தெரிய வந்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.